வணக்கம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் நாம் கடவுளாக வணங்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நமது இந்திய திருநாட்டில் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, இரண்டாவது முறை ஆட்சி பொறுப்பில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி, இரண்டாவது முறை பிரதமர் பொறுப்பில் இருக்கக்கூடிய விவசாயிகளின் விரோதி, விவசாயிகளின் எதிரி, விவசாயிகளுக்கு மட்டுமில்லை, தொழிலாளர்கள், மாணவர்கள், அரசு ஊழியர்கள், ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய பிரதமர் மோடியினுடைய ஆட்சியில் நிம்மதியாக இருக்க வேண்டிய விவசாயிகள் நிம்மதியாக இல்லை. யார் ஆட்சிக்கு வந்தாலும் விவசாயிகள் நிம்மதியாக இருக்க வேண்டும். ஆட்சியாளர்கள் அதை நினைப்பார்கள். காங்கிரஸ் வந்தாலும், பாரதிய ஜனதா கட்சி வந்தாலும், மாநில கட்சிகள் எல்லாம் கூட்டணி சேர்ந்து ஆட்சி நடத்தினாலும் விவசாயிகளுக்கு மட்டும் எந்த பாதிப்பு வரக்கூடாது. நம்மை எதிர்த்து, அரசை எதிர்த்து விவசாயிகள் போராட்டம் நடத்தக்கூடாது என்பதிலே தெளிவாக இருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி, இவர் யாருக்கும் முதல் எதிரி என்று கேட்டால் விவசாயிகளுக்கு முதல் எதிரி. இப்பொழுது இவர் பிரதமராக இரண்டாவது முறை, இன்னும் ஒரு நாள், இன்னும் ஒரு சில விரல் விட்டு எண்ணக்கூடிய நாட்களிலே இவருடைய ஆட்சி முடிய போகிறது, நிரந்தரமாக முடிய போவது. மோடியுடைய ஆட்சி, சங்கிகளின் ஆட்சி நிரந்தரமாக முடிய போகிறது. தமிழ்நாட்டினுடைய மக்கள் மட்டுமில்லாமல் அகில இந்திய மக்கள், குறிப்பாக விவசாயிகள், தொழிலாளர்கள், மாணவர் சமுதாயம் எல்லோரும் மோடியினுடைய சர்வாதிகார சங்கி ஆட்சிக்கு முடிவு முடிவு உரை எழுதப் போகிறார்கள். அதற்கு இந்த மோடி ஆட்சியை, இந்த சங்கிகளின் ஆட்சிக்கு சங்கு ஊதப்போகிற தலைவன் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள், இந்தியா கூட்டணி. இன்றைக்கு நான் உங்களிடத்தில் பேச வருகிற செய்தி என்னவென்று கேட்டால், இன்றைக்கு நாடே பத்தி எரிந்து கொண்டிருப்பது என்னவென்று கேட்டால் இந்த விவசாயிகளினுடைய போராட்டம் தான். ஏற்கனவே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் முன்னாலே விவசாயிகளுடைய போராட்டம் டெல்லியில் நடந்துச்சு. நம்ம தமிழ்நாட்டிலிருந்து பல விவசாயிகள் போய் பலர் இறந்தாங்க. வட மாநிலத்தினுடைய விவசாயிகள் கூட பலர் இறந்தார்கள். அம்மனமா ஓடினாங்க. இன்னும் வெக்கத்தை விட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மனிதனுடைய மலத்தையே தின்னுகிற போராட்டத்தை கூட நடத்தினார்கள். அப்பொழுது கூட மோடியினுடைய அரசு செவி கொடுத்து கேட்கவில்லை. எந்த விவசாய பிரதிநிதிகளையும் அழைத்து மோடி பேசவில்லை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் போராட்டம், ஆறு அம்ச கோரிக்கைகளை வைத்து விவசாயிகள் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆறு அம்ச கோரிக்கைகள் என்னவென்று கேட்டால் நியாயமான கோரிக்கை. அவங்க என்ன கேட்கறாங்க? விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுங்கன்றாங்க. அடுத்து விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி பண்ணுங்கன்றாங்க. நியாயமான கோரிக்கை. கிட்டத்தட்ட ஏழு லட்சம் கோடி, எத்தனோ லட்சம் கோடி வந்து இன்னைக்கு அதானிக்கு, இன்னைக்கு வந்து நம்ம அவர் மோடிக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். இவர் அவருக்கு மேனேஜரா இல்ல அவரு இவருக்கு மேனேஜரான்னு தெரியல, மோடிக்கு அதானி மேனேஜரா இல்ல அதானிக்கு மோடி மேனேஜரான்னு தெரியல. எத்தனோ லட்சம் கோடி கடன் தள்ளுபடி பண்றாங்க அதானி குரூப்ஸ்க்கு. நீரா மோடியே யாரோ நீராடி யாரோ மோடி பேர் கொண்டவர் வெளிநாட்டுக்கு ஓடுறதுக்கு இவங்களே உதவி பண்றாங்க. அவன் எத்தனோ லட்சம் கோடி வந்து அரசாங்கத்துக்கு கடன் கொடுக்கணும். ஆனால் விவசாயி இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயி என்று தேச தந்தை அண்ணல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதான் உண்மை. விவசாயி சேட்டில கை வைத்தால் தான் மோடியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சோட்டிலே கை வைக்க முடியும். உண்மையான கடவுள் யார் என்று கேட்டால், நாம் கோயிலுக்கு போகலாம், ராமரை கும்பிடுறோம், கிருஷ்ணரை கும்பிடுறோம், அனுமாரை கும்பிடுறோம், ஈஸ்வரனை கும்பிடுறோம், சாய்பாபா கும்பிடுறோம், ராகவேந்திரா கும்பிடுறோம், காஞ்சி காமாட்சம்மா கும்பிடுறோம், மதுரை மீனாட்சம்மா கும்பிடுறோம், இஸ்லாமியர்கள் அல்லா நபிகளை கும்பிடுறாங்க, கிறிஸ்தவர்கள் இயேசுவை கும்பிடுறாங்க, சீக்கியர்கள் குருநானக்கை கும்பிடுறாங்க, புத்த மதத்தினர் புத்தரை கும்பிடுறாங்க, பல மதத்தினர் கடவுளை கும்பிடுறாங்க. அதெல்லாம் கோயிலை நம்ம சிலையா கும்பிடுறோம். ஆனா உண்மையிலே வாழுகிற நடமாடுகிற கடவுள் யார் என்று கேட்டால் விவசாயிகள் தான் உண்மையான கடவுள். அந்த விவசாயிகளுக்கு இந்த ஆட்சி, மோடி ஆட்சி என்ன நன்மை செய்திருக்கிறது சொல்லுது. அவங்க கேட்கிற கடன் தள்ளுபடி கேட்கறாங்க. ஏன் கடன் தள்ளுபடி பண்ணக்கூடாது விவசாயிக்கு? ஒரு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் விவசாயிகளுக்காகவே வாழ்ந்த ஒரு தலைவன், ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிற தலைவர் கலைஞர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் சொன்னார், நான் ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே போட போகிற முதல் கையெழுத்து விவசாயிகளின் கடன் தள்ளுபடி என்று. தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பொழுது இந்தியாவிலே முதல் முதல் கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி விவசாய கடன் தள்ளுபடி செய்த தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை வழங்கிய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். விவசாயிகளுக்கு உழவர் சந்தை திட்டத்தை கொண்டு வந்த தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். விவசாயிகளுக்கு பல்வேறு மானியங்களை வழங்கியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். விவசாயிகளுக்கு பல்வேறு நன்மைகளை செய்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு விவசாயிகளுக்கு நன்மை செய்து கொண்டிருப்பவர் நமது மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர், இந்தியாவின் மாபெரும் தலைவர், அன்பு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த விவசாயிகள் அவங்க என்ன கேட்கறாங்க? எங்களுடைய கடனை தள்ளுபடி பண்ணுங்கன்னு கேட்கறாங்க. இந்த இந்த ஆரம்பிச்ச கோரிக்கைகளிலே முக்கியமான கோரிக்கை எங்களுடைய கடனை தள்ளுபடி பண்ணுன்னு கேட்கறாங்க. எத்தனோ யாரோ பணக்காரங்கெல்லாம் ஏழு லட்சம் கோடி ஆறு லட்சம் கோடி கடன் தள்ளுபடி பண்ற மோடி ஏன் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளை கடன் தள்ளுபடி செய்யக்கூடாதா? கடன் தள்ளுபடி பண்ணுங்கன்றாங்க. அடுத்து விவசாயிகள் என்ன கேட்கறாங்க? நாங்க எங்களுடைய நிலத்தில், எங்களுடைய விளைநிலத்தில் நாங்கள் பயிர் செய்கிற, எங்களுடைய விவசாய நிலத்தில் நாங்கள் பயிர் செய்கிற காய்கறிகளை நாங்களே நேரடியாக சென்று மக்களிடத்திலே நாங்கள் பயிர் செய்கிற காய்கறிகளை நாங்களே ஒரு விலையை நிர்ணயம் செய்து அதுக்கு என்ன ரேட்டுன்னு நாங்க பிக்ஸ் பண்ணி, நாங்க விளைக்கிற காய்கறிக்கு நாங்களே ரேட் பிக்ஸ் பண்ணி நாங்க டைரக்டா மக்கள்கிட்ட நாங்க விற்பனை பண்றோம்ன்றாங்க. அது என்ன நியாயமான கோரிக்கை இல்லையா? இன்னைக்கு ஒரு மழை காலத்துல தக்காளி விளையுதுன்னு வச்சுக்கோ, மழை காலத்துல போய் என்ன பண்றான் தரகர் போயிட்டு? இன்னைக்கு மழை காலத்துல தரகர் போய் என்ன பண்றான்? அந்த தக்காளி ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா கொடு, மழை வந்து யாரும் வாங்க மாட்டாங்க சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கிறான். எடுத்துன்னு போயிட்டு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய்க்கெல்லாம் தக்காளி வித்துச்சு இல்ல. தக்காளி மார்க்கெட்டு திடீர்னு வாங்குறதுக்கு ஆள் இருக்க மாட்டான். ஒரு நேரத்தில் தக்காளி மார்க்கெட் ஏறி எங்கேயோ போயிடும். தக்காளி விளைய வைக்கிறது அந்த விவசாயி. ஆனா விலையை நிர்ணயம் பண்றது யாருன்னு கேட்டா புரோக்கருங்க. விலை நிர்ணயம் பண்றது புரோக்கர். இப்படி எல்லா காய்கள் நம் சாப்பிட்ற அனைத்து உணவுப் பொருட்கள், காய்கறிகள் எல்லாம் யார் வந்துட்டு விளைக்கிறான்னா விவசாயி. ஆனா விவசாயி விளைக்கிறடைய அந்த காய்கறிகளுக்கெல்லாம் அவனால் அந்த விலையை நிர்ணயிக்க முடியுதான்னு கேட்டால் இல்ல. அதை தரகர் புரோக்கர் முடிவு பண்றான். அவன் கஷ்டப்படுறான், அவன் போறான். விவசாயிகள் நாம் கடவுளாக மதிக்க வேண்டிய உண்மையான கடவுள் விவசாயிகள். அவன் நிலத்தில் இறங்கி அவன் விவசாயம் செய்து மழை வெயில் தண்ணி இருக்குதோ இல்லையோ போர்வெல் போட்டு எப்படியோ கஷ்டப்பட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு விவசாயம் பண்றான். ஆனால் அந்த கஷ்டப்பட்ட விவசாயிக்கு அந்த லாபம் வருதான்னு கேட்டா அந்த லாபம் இல்லை, புரோக்கர் அனுபவிக்கிறான். அந்த விவசாயி டைரக்டா நம்ம கிட்ட மக்கள்கிட்ட விற்பனை பண்ணா கம்மி லாபத்துக்கு தான் கொடுப்பாங்க. எனவே அந்த கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். விவசாயிகள் ஓய்வூதியமாக பத்தாயிரம் கேட்கிறார்கள். கொடுக்கறதுக்கு என்ன? விவசாயிகள் ஓய்வூதியத்திற்கு பத்தாயிரம் கேட்கிறார்கள். அதை கொடுப்பதற்கு உங்களுக்கு என்ன? டெல்லியில் நடந்த விவசாய போராட்டத்தில் எத்தனை விவசாயிகள் இதே மோடி அரசு கொன்று குவித்து அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டுங்கள் என்று சொல்கிறார்கள். கட்டுவதில் உங்களுக்கு என்ன? உங்களுக்கு எங்க வலிக்குது? மோடி அரசுக்கு, பாரதிய ஜனதா சங்கி அரசுக்கு உங்களுக்கு எங்க வலிக்குது? எப்படி இவர்கள் நியாயமான கோரிக்கை தான் முன்வைத்து இன்றைக்கு விவசாயிகள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த விவசாயிகளுடைய போராட்டத்தை செவி கொடுத்து கூட கேட்காமல் அவர்களுக்கு இந்த மோடி இன்றைக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது நீங்க பாருங்க. இன்னைக்கு டெல்லியில இப்ப ரீசெண்ட் கம்யூனிஸ்ட் இயக்கம் அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திய பொழுது கூட தமிழ்நாட்டில் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர், இந்தியாவின் மாபெரும் தலைவர், இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், அடுத்த பிரதமரை இந்த நாட்டுக்கு அடையாளம் காட்டப் போகிற தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி அதற்கு ஆதரவு தந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் விவசாயிகள் போராட்டத்தில், கம்யூனிஸ்ட் விவசாயிகள் போராட்டத்தில் கலந்து கொண்டார்கள். ஆனா இன்னைக்கு மோடி அவர் வந்து ஏழையின் மகன், ஏழைகள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு ஏழைகள்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்ற விவசாயிகள் என்ன பெரிய கோட்டீஸ்வரர் நரேந்திர மோடியா, அனில் அம்பானியா, யார் அவங்க எல்லாம்? டாடா பிர்லாவா? டாடா பிர்லா கூட கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கொடுத்தார் கொரோனாக்கு, அந்த மருந்துக்கு டாடா பிர்லா கொடுத்தார். அந்த விவசாய ஏழைகள்லாம் ரொம்ப பிடிக்கும்னா விவசாயம் எல்லாம் யாரு? அவங்களாம் அவங்கன்னா சீமான் சீமாட்டிகள், அவங்க சங்கிங்க மாதிரி. இன்னைக்கு அந்த விவசாயிகளுக்கு போராட்டத்துக்கு அனுமதி. இன்னொன்னு என்னன்னு கேட்டா ஒரு ஒரு மந்திரி பையன், வடமாநிலத்துல ஒரு மந்திரி பையங்க ஆறு பேர் கொன்னுட்டான். விவசாயிகள் தங்களுடைய உரிமைகளுக்காக போராட போராட்ட போராடுவதற்காக சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு மந்திரி பையன் ஆறு பேர் கொன்னுட்டான். இதுவரைக்கும் அவன் கைது செய்யப்படவில்லை. எனவே அந்த வடமாநிலத்தில் விவசாயிகளை ஆறு பேரை காரேற்றி கொன்ற அந்த அமைச்சருடைய மகனை கைது செய்ய வேண்டும் என்று போராட்டம். எனவே தங்களுடைய உண்மையான கோரி கோரிக்கைகளை தங்களின் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிற விவசாயிகளுக்கு என்ன மரியாதை அந்த மோடி அரசாங்கம் தருகிறது? அவங்க டெல்லிக்குள்ள வந்தா டெல்லிக்குள்ள விடக்கூடாதுன்றாங்க. அங்க டெல்லியில ஒரு பெரிய மைதானம் இருக்குது, எனக்கு அந்த பேர் சரியா ஞாபகம் வரல, மறந்துருச்சு. அந்த மைதானத்தை வந்துட்டு சிறைச்சாலையா பயன்படுத்தணும். போராட்டத்துக்கு விவசாயிகள்லாம் அந்த மைதானத்துக்குள்ள தள்ளி, எப்படி ஜந்தர் மந்தர் இருக்குது டெல்லியில, அந்த மாதிரி ஒரு பெரிய மைதானம் உள்ள தள்ளி அவங்கள லாக் பண்ணணும், சோறு தண்ணி இல்லாம சாகட்டும் விவசாயிங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய டெல்லியினுடைய முதலமைச்சர், இந்தியா கூட்டணி அங்க வைக்கக்கூடிய முக்கியமான தலைவர், ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அதுக்காக ஒத்துக்கல, நான் கொடுக்க மாட்டேன் அந்த இடத்தான்ட்டார். நான் விவசாயிகளுடைய போராட்டத்துக்கு நான் துணையாக நிற்பேன்.
எனவே இந்த அளவுக்கு விவசாயம் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த விவசாயிகளுக்கு போராட்டம் பண்ண வந்தா என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த கண்ணீர் புகை இல்ல, கண்ணீர் புகை இருக்குது இல்ல, இந்த கண்ணீர் புகை வெடிகுண்டு போட்டா அந்த புகை வரும் இல்ல, அந்த மாதிரி ட்ரோன் மூலியமா அந்த கண்ணீர் புகை வெடிகுண்டு அந்த அந்த கண்ணீர் புகை வெடிகுண்டு போட்டு வெடிச்சா அந்த புகை வரும். அதை எப்போ நாங்க பார்த்தோம்னு கேட்டா, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இந்த அம்மா ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தோடனே தலைவர் கலைஞரை எந்த வழக்குமே இல்லாம அவர் கைது பண்ணி அவர் கார்ல அழைச்சிட்டு போய் அவருக்கு சித்திரஹிம்சை கொடுக்கறத பார்க்கணும்னு அந்த அம்மா விருப்பப்பட்டு மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா கலைஞரை கைது பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு ஊர்வலம் நடந்துச்சு. அப்ப அந்த ஊர்வலத்தெல்லாம் போகும்போது அப்ப முத்துக்கருப்பன் ஒரு கமிஷனர், அந்த முத்துக்கருப்பன் முத்துக்கருப்பன் கமிஷனரும் துப்பாக்கி சூடு என்கவுண்டர்ல இறந்து போன அயோத்தி குப்ப வீரமணி இவங்கெல்லாம் சேர்ந்து திமுகனுடைய தொண்டர்களை தாக்கும் பொழுது அப்ப அந்த கண்ணீர் புகை கொண்டு வீசினாங்க. எங்க பக்கத்துல வந்து வெடிச்சிச்சு. அது எஃபெக்ட் என்னன்னு அப்பதான் எங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இந்த ட்ரோன் மூலியமா இப்போ எல்லாம் எல்லாமே இப்ப ஹைடெக் ஆயிடுச்சு இல்ல, ட்ரோன் மூலியமா அந்த கண்ணீர் புகையை வந்து இன்னைக்கு வந்து எல்லார் மேலேயும் வந்துட்டு அந்த ட்ரோன் போய் அந்த கண்ணீர் புகையை மக்கள்லாம் ஓடுவாங்க. அந்த ட்ரோன் கொடுக்கறது யாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த கண்ணீர் புகை எல்லார் மேலேயும் ஸ்ப்ரெட் பண்ற அந்த கண்ணீர் புகை எல்லாரும் மேலும் அந்த புகையை விடுற அந்த ட்ரோன், இந்த கல்யாணத்துல மாநாட்டெல்லாம் பார்ப்போம்ல, மேல ட்ரோன் சுத்துமே, அந்த மாதிரி கண்ணீர் புகையோட ட்ரோனை கொடுக்கறது யாருன்னு கேட்டா அதானி. அது அதானி கம்பெனி சொந்தமான அந்த ட்ரோன். இன்னைக்கு எங்க எங்க உலக லெவல்ல எங்க போர் நடந்தாலும் எங்க மக்கள் புரட்சி ஏற்பட்டாலும் அங்கே பயன்படுத்துகிற ட்ரோன் யாருடையது என்று கேட்டால் நம்ம இந்தியாவுடைய மோடிக்கு மேனேஜரோ இல்ல மோடிக்கு முதலாளியோ யாரோ ஒருத்தர் அந்த அதானி குரூப்ஸ் தான் அந்த ட்ரோன் அனுப்புறான். அந்த ட்ரோனை வச்சு இன்னைக்கு விவசாயிகளை அடிச்சு துரத்துறாங்க. அந்த புகை கண்ணீர் புகை வீசுறாங்க ட்ரோன் மூலியமா. ரோட்ல ஆணி அடிக்கிறான். டெல்லிக்குள்ள என்ட்ரா பாக்குறாங்க. அந்த வகையில வந்துட்டு சிவிலியன்ஸ் வண்டி, அதாவது போராட்டக்காரங்க இல்லாத ஒரு வாகனத்தை எல்லாம் ரூட்டை மாத்தி அமைச்சிட்டு இவங்க இந்த ரூட்ல தான் வருவாங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த மோடி கவர்மெண்ட் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதாயிரம் சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் துணை ராணுவ படை இருபத்தி கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர், கிட்டத்தட்ட அது எத்தனோ குரூப்ஸ் நூத்தி இருபதோ நூத்தி முப்பது குரூப்ஸ், அதுல நிறைய குரூப்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட முப்பதாயிரம் துணை ராணுவ படையை கொண்டு வந்து அங்க நம்ம விவசாயிகள் அடிக்கிறாங்க. ரோட்ல ஆணி அடிச்சு வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த டிராக்டரோ அவங்க வர வாகனமோ வந்து டெல்லிக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி. அப்படின்னா விவசாயிகள் மீது மோடிக்கு கோபம். அவர் சாப்பிடுறது விவசாய நரேந்திர மோடி சாப்பிடுறது என்னன்னு கேட்டா ஏதோ தைவானோ தாய்லாண்டோ எங்க வெளிநாட்டுல இருந்து வர காளான் தான் அவர் சாப்பிடுவாராம் விரும்பி. ஒரு காளான் மட்டும் சாப்பிட்டு பிரதமர் மோடி உயிர் பொழைச்சிட முடியுமா? மரியாதைக்குரிய பிரதமர் மோடி அவர்களே, நீங்க காளான் மட்டும் சாப்பிட முடியுமா? பச்சை துண்டை மட்டும் போட்டுக்கிறீங்க. பாரத் மாதா கி ஜெய், ஸ்ரீராம் ஜெயின்னு சொல்லிட்டா போருமா? ராமர் கோயில் மட்டும் கட்டிட்டா போருமா? நாங்களும் ராமரை கும்பிடுறவங்க தான். ராமர் கோயில் கட்டா மட்டும் போருமா?
இவர் வந்து காளான், ஒரு நீங்க தைவான் காளான் தான் சாப்பிட்றீங்களா, ஒரு தாய்லாந்து காவா வெளிநாட்டு காளான், ஆனா தினம் பிளைட்ல வந்துடும் காளான். இவருக்காக காளான் மட்டும் தான் சாப்பிட்றீங்களா? அப்ப நீங்க கேவுரு சாப்பிட்றது இல்லையா, கோதுமை சாப்பிட்றது இல்லையா? குஜராத்தி சப்பாத்தி ரொட்டி அதிகம் சாப்பிடுவாங்க, கோதுமை அதுவும் சாப்பிட்றீங்க இல்ல? அது உங்களுக்கு கொடுக்குறது யாரு? மிஷின்ல தயாரிக்கிறீங்களா? மிஷின்ல தயாரிக்கிறீங்க. நீங்க சாப்பிடுற கோதுமையாக இருந்தாலும் கேவராக இருந்தாலும் அரிசியாக இருந்தாலும் நீங்க காய்கறிகள் சாப்பிடுறதே இல்லையா? வெஜிடபிள் சாப்பிடுறதே இல்லையா? அதெல்லாம் தயாரிக்கிறது யாரு? இந்த கெமிக்கல்ஸ்ல தயாரிக்கிறீங்க, கெமிக்கல்ல தயாரிக்கிறீங்களா? விவசாயி தயாரிக்கிறோம், விவசாயி தயாரிக்கிறோம். இன்னைக்கு அந்த விவசாயி கண்ணில் தண்ணி விடுறான். அந்த போராட்டத்தை கூட செவி கொடுத்து ஒரு விவசாய பிரதிநிதிகள் அழைத்தது வரை மோடி பேசியது உண்டா? பத்திரிகையாளரே சந்திக்காத ஒரு தலைவர் இந்த உலகத்தில் இருக்கிறார் என்று கேட்டால் நரேந்திர மோடி தான். ஆனா இவர் ஆகும்னா எங்க சொல்றாருன்னா, விவசாய போராட்டம் வந்தாலும் தொழிலாளர் போராட்டம் வந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் இவர் யாரை குறை சொல்லுவார்னு கேட்டா, இவருக்கு முன்னால் பிரதமராக இருந்த மரியாதைக்குரிய எங்களுடைய கூட்டணியில பத்து வருடங்கள் சிறந்த பிரதமர், ஒரு பிரதமர் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று எடுத்துக்காட்டு, a role model leader for prime minister post is former prime minister respected மன்மோகன் சிங் ஜி. மன்மோகன் சிங் மன்மோகன் சிங் இருந்தார். அதுக்கு முன்னால் ரெண்டு முறை வாஜ்பாய், ஒரு முறை நம்ம வாஜ்பாய் தலைவர் கலைஞர் வாஜ்பாயை பிரதமராக்கினாரு. மாநில கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆட்சி நடத்தினோம். அதில் I K Gujral, Deve Gowda, V P Singh, இதே காங்கிரஸ் நரசிம்மராவ், இத்தனை பேர் இருந்தாங்க. இவர் எங்க போறார் டைரக்டான்னு கேட்டா, ஆகும்னா மோடி குறை சொல்றது யாருன்னு கேட்டா Pandit Jawaharlal Nehru. The first prime minister of India is Pandit Jawaharlal Nehru. இந்த நாட்டினுடைய முதல் பிரதமர், the first prime minister of India Pandit Jawaharlal Nehru. இந்த நாட்டின் விடுதலைக்காக ஆங்கிலேயர்களின் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடி பல ஆண்டு காலம் சிறையில் தன்னுடைய இளமை வாழ்க்கையை கழித்தவர் அண்ணல் காந்தியோடு சேர்த்து பண்டிட் ஜவஹர்லால் நேரு. அவரை தான் இவர் குறை சொல்றது. இந்தியா ஒரு தன்னிறைவு நாடா எப்போ வந்துச்சுன்னு கேட்டா ஜவஹர்லால் நேரு பேரிலே வந்துருச்சு. ஏன்னா முதல் முதல் விவசாய புரட்சி, பசுமை புரட்சி, இந்த கிரீன் ரெவல்யூஷன் யாருடைய ஆட்சியில? பண்டிட் ஜவஹர்லால் நேரு காங்கிரஸ் ஆட்சியில. இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன், தொழில்துறை புரட்சி பண்டிட் ஜவஹர்லால் நேரு ஆட்சியில. அன்னை இந்திரா காந்தி இருக்கும்போது எல்லா கால்வாயும் ஒன்றிணைத்து விவசாயிகளுக்கு தண்ணீர் பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி விவசாயிகளுக்காக ஏரிகளை எல்லாம் ஒன்றிணைந்து எல்லா விவசாயிகளுக்கும் தண்ணீரை கொடுத்தவர் அன்னை இந்திரா காந்தி. நீங்க என்ன பண்ணீங்க? இப்போ சென்னையினுடைய முன்னாள் மேயர் சைதை துரைசாமியினுடைய மகன் இப்போ ஒரு கால்வாயில விழுந்து அவர் இறந்துட்டார். நம்ம தலைவர் தளபதி கூட போய் அதுக்கு ஆறுதல் தெரிவிச்சார். அந்த அந்த ஹிமாச்சல் பிரதேஷ் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கால்வாய்கள் அதெல்லாம் அந்த காலத்திலே அன்னை இந்திரா காந்தி அவர்கள் எல்லா கால்வாயும் ஒன்றா இணைச்சு விவசாயிகளுக்கு தண்ணீர் கொடுத்தாங்க. சோ இந்த அளவுக்கு நன்மை செய்தது பண்டிட் ஜவஹர்லால் நேரு அன்னை இந்திரா காந்தி ஆட்சி காலகட்டத்திலே பண்ணிட்டாங்கன்னா மோடி குறை சொல்றது யாருன்னு கேட்டா பண்டிட் ஜவஹர்லால் நேரு குறை சொல்வார் அவர். ஆமா, டைரக்டா அவர் அங்கதான் குறை போவார், குறை சொல்றதுக்கு போவார். எனவே இப்படி ஒரு மோசமான ஆட்சிங்க தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த வாய்ஸ் ஓடால் பேசுற இந்த அண்ணாமலையா இருக்கட்டும், இல்ல இன்னொருத்தர் இருக்கிறாரு மக்களுக்கு நிதி கொடுப்பா அது கேட்டதுக்கு, மக்களுக்கு நிதி கொடுப்பான்னு கேட்டதுக்கு, ஆ நான் வந்து கிரவுண்ட்ல இருந்து வந்தவன், நான் வந்து அருந்ததியர்ன்றதுனால என்னை வந்து டிஆர் பாலு கேவலப்படுத்திட்டாரு, ஆராசா என்ன அப்படி பேசிட்டாரு அப்படின்னு ஒரு ஒரு பழித்துக்கு போட்டாங்க. இல்ல கையிலாவாதவங்க. மரியாதைக்குரிய மாண்புமிகு திரு எல் முருகனாக இருக்கட்டும், இந்த ஆடு அண்ணாமலையா இருக்கட்டும், நீங்க விவசாயிகள் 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 இல்ல, நான் அண்ணாமலை கேட்கறேன். ஏன்னா நான் உங்ககிட்ட தான் பேச முடியும். நான் டைரக்டா பிரதமர் மோடி கிட்டே பேச முடியாது. நான் யாருன்னு அண்ணாமலை தான் தெரியும். அண்ணாமலை கேட்கறேன், ஆடு உன்னை கேட்கறேன், முருகன் அப்படி கேவலமா பேசிட்டீங்களே. ஒன்றிய இணையமைச்சர் முருகன் அவருடைய தாய் தந்தை இன்றைக்கு கூட கிராமத்தில் விவசாயம் செய்து பிழைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகிற அண்ணாமலையை கேட்கிறேன். அந்த விவசாயிகளுக்காக தான் போராடுறான் பாவம் எல்லா விவசாயிகளும். அந்த விவசாய போராட்டம் ரொம்ப சந்தோஷம். ஒரு யூனியன் மினிஸ்டர், ஒரு ஒரு துணை அமைச்சர், ஒரு ஒன்றிய துணை இணை அமைச்சர், எம்ஓஎஸ், ராஜ்யசபா எம்பி, அவர் ராசிபுரத்தில் நின்னாரு, ஓட்டா கேளு நோட்டா கீழே ஓட்டு வாங்கினாரு. அப்புறமா அவரை எம்பி ஆக்கி சந்தோஷம். நம்ம தமிழ்நாட்டில் ஒருத்தர் மினிஸ்டராக சந்தோஷம் தான். என்ன அதை நான் ஒன்றும் இங்க வந்து விமர்சனம் பண்ணல. மினிஸ்டர் ஆனாரு. அவங்க அப்பா அம்மா இன்னும் கூட விவசாயம் பண்ணி பொழைறாங்கன்னு சொல்றேன். அந்த விவசாயத்தை அந்த விவசாய அவரை அவர் முருகனுடைய ஒன்றிய இணையமைச்சர் திரு முருகனுடைய தாய் தந்தை விவசாயம் சொல்லுறீங்களே சொல்றீங்களே, அந்த விவசாயி தான் போராட்டம் நடத்துறோம். உங்க பிரதமர் மோடி காது கொடுத்து கேட்கல. இன்னைக்கு கூட நாங்க ஆடு மேய்க்கிற ஃபேமிலி, யாரு சொல்றது அண்ணாமலை, நாங்க ஆடு மேய்க்கிற ஃபேமிலி, நாங்க விவசாயி, நாங்க விவசாயி, நாங்க விவசாயி மகன்னு வாய்க்கிலேயே பேசுறிய, அந்த விவசாயி தான் ஏன் போராடுறான் டெல்லியில. delhi chalo, அந்த போராட்ட பேர் என்ன தெரியுமா? இப்ப நடந்துக்கிற போராட்ட பேரு delhi chalo. சப் ஹம் ஃபுல்லா இந்தியா ஃபுல்லா ஒண்ணு சேர்ந்தா எல்லாம் விவசாயி. ஹம் சப் தோ டெல்லி கு சலூங்கா, உதர் ஜாக்கர் ஹமாரா பிரதான் மந்திரி நரேந்திர மோடி கு மிலேகா. delhi chalo, வா எல்லாம் டெல்லிக்கு படையெடுத்து போலாம், போய் பிரதமரை பார்க்கணும். அவர் எங்க அது பாக்குறது? அவருக்கு ஏழாயிரம் கோடி எட்டாயிரம் கோடி பிளைட்ல சுத்தத்துக்கே டைம் சரியாகுது. ஆனா இந்த விவசாயிகளை பார்த்து மோடி அரசாங்கம் என்ன கேட்கிறது கேட்டாலும் உங்களுக்கு ஏது பணம்? இவ்வளவு பேர் ஒண்ணு திரண்டு வந்தா உங்களுக்கு ஏது பணம்? உங்களுக்கு யார் பணம் கொடுக்குறது? யாருன்னா வெளிநாட்டுக்காரன் கொடுக்குறானா சரி பண்றதுக்கு? இல்ல காங்கிரஸ் கொடுக்குதா? உங்களுக்கு ஏது பணம்னு கேட்கறேன். நீங்க அண்ணா ஹசாரே போராட்டம் நடத்தினாரு, அவருக்கு பணம் கொடுத்தது யாரு? காங்கிரஸ் ஆட்சி அகற்ற வேண்டும் என்று அண்ணா ஹசாரே போராட்டம் நடத்தினாரே, அவருக்கு பணம் கொடுத்தது யாரு? அண்ணா ஹசாரே யாருங்க? அவர் பேக்ரவுண்ட் என்ன? நாலு பேர்ட்ட விஷயம் கேட்டுதான் பேசுறேன். Anna Hazare is an proper R S S person. உங்களுக்கு தெரியுமா? அவரே அவரே ஆர்எஸ்எஸ் இருந்து வந்தவர் தான். Is a proper R S S person. Even Anna Hazare is Anna Hazare is also an R S S minded person. இன்னைக்கு எங்க அண்ணா ஹசாரே? அன்னைக்கு அண்ணா ஹசாரே போராட்டம் நடத்தும் போது உங்களுக்கு பணம் ஏதுன்னு கேள்வி, விவசாயிகளை பார்த்து கேட்கறீங்க பணம் ஏதுன்னு சொல்லிட்டு. எத்தனை விவசாயிகள் இறந்தாங்க? மோடிக்கு மனசாட்சி இல்ல? மோடி சொந்த பந்தத்தில் யாரும் விவசாயி இல்லையா? உன்னுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர்ஸ் எல்லாம் பெரிய பெரிய ஆயிரம் ஏக்கர் நிலம் வச்சுட்டு இருக்காங்க, including honourable home minister Amit Shah ji. பஞ்சாப்ல ஓட்டு கேட்க முடிஞ்சிச்சா?
மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்களே, உங்களால் பஞ்சாப்ல போய் ஓட்டு கேட்க முடிஞ்சிச்சா? உள்ள உடலையே ஒரு பிரைம் மினிஸ்டர், நாட்டினுடைய தலைவர், இந்த நாட்டினுடைய பிரதமரால் தான் பிரதமராக கூடிய ஒரு மாநிலம் பஞ்சாபுக்குள்ள உன்னால ஓட்டு கேட்க போக முடியல. இன்னைக்கு பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், டெல்லியில நாலு ஸ்டேட் பார்டர், அத்தனை பேர் இன்னைக்கு உள்ள வராங்க, அத்தனை பேர் இன்னைக்கு உள்ள வராங்க. ஆனா ராமருக்கு கோயில் கட்டு ராமர் பேர் சொல்லிட்டா நம்ம ஓட்டு போட்டுருவாங்க, நீங்க பகல் கனவு காண்றீங்க. ராமரே அதை ஏத்துக்க மாட்டாரு. ராமரே, நான் பல முறை நான்கு நாட்களா பேசுறேன், ராமரே அதை ஏத்துக்க மாட்டார். ராமர் கோயில் கட்டு, ஜெய் ஸ்ரீ ராம், பாரத் மாதா கி ஜெய், ஸ்ரீ ஜெய் ஸ்ரீ ராம், हमारा साथ तो राम है, हमारा साथ राम है, हम तो रामर को मंदिर बना है अयोध्या में, जय श्री राम, सब तो हमारा भगवान राम देखेगा, वो देखेगा, राम देखेगा, ஜெய் ஸ்ரீ ராம் சொல்லிட்டா, ராமர் பேர் சொல்லிட்டா ஓட்டு போட்டுருவாங்களா? கடவுள் பேர் சொல்லிட்டு வீட்டுல உட்காந்து நல்லா நடந்துருமா? நம்ம கஷ்டப்படணும். நம்ம கஷ்டப்பட்டுட்டு கடவுளை கும்பிட்டா அது கடவுள் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். கடவுள் இல்லைன்னு குடியாத்தம் குமரன் பேச வரல, கடவுள் இல்லைன்னு பேச வரல. கடவுள் இருக்காரு, ராமர் இருக்கார், ராமர் கோயில் கட்டின ரைட்டு. அது கூட அடிக்கடி அடிக்கடி சொல்ற மாதிரி முழுசா கட்டி முடிக்காம ஒரு கோயில் திறந்துட்டேன் இந்த எலெக்ஷன்ல ராமர் பேர் சொல்லி ஓட்டு கேட்கலான்னு. விவசாயிகளுக்கு நீ நல்லது பண்ண மாட்ட, விவசாயிகள் கோரிக்கை நிறைவே, அதெல்லாம் சும்மா கடுகு மாதிரி அந்த கோரிக்கையில ஜுஜுபி, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே. அவங்க என்ன கேட்கறாங்க பாவம், கடன் தள்ளுபடி பண்ணுன்றாங்க, இறந்த விவசாயிக்கு மணிமண்டபம் கட்டுன்றாங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் கொடுன்றாங்க, தாராளமா கொடுக்கலாம். விவசாயி கேட்கிற எல்லா கோரிக்கைகளையும் இப்ப விவசாயி வச்சிருக்க அத்தனை கோரிக்கைகள் எலெக்ஷன் வந்துருச்சு. வித்தின் ஃபியூ டேஸ், வித்தின் விரலுட்டு எண்ணக்கூடிய நாட்களிலே தேர்தல் அறிவிக்க போறாங்க. விரலுட்டு எண்ணக்கூடிய நாட்களிலே தேர்தல் அறிவிக்க போறாங்க. இப்போ நான் சொல்றேன், மோடிஜி அண்ணாமலை போய் மோடி கிட்ட சொல்லு, பிரதமர் மா மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி கிட்ட போய் சொல்லுங்க அண்ணாமலை, இப்ப விவசாயி இத்தனை கோரிக்கை வச்சிருக்காங்கல்ல, இத்தனை பேர் இறந்துட்டாங்க விவசாயிகள், நிறைய விவசாயி இறந்துட்டாங்க, நிறைய பேர் பசியும் பட்டினியும் அவ்வளவு தூரம் வராங்கன்னு எல்லாத்தையும் விட்டு சும்மாவா? ஒரு சில ஆயிரம் வரலாம், ஆனா ஊருக்கு ரெண்டு பேர் வந்தா ஒரு ஊர்ல ஆயிரம் ரெண்டாயிரம் விவசாயம் இருக்கணும், ரெண்டாயிரம் ஊருக்கு ரெண்டு பேர் வந்தா ரெண்டாயிரம் விவசாயம் வந்த மாதிரி அங்கே லட்சக்கணக்கான விவசாயிகள் பிரதிநிதிகள் கூடியிருக்காங்க இந்தியாவின் தலைநகரம் டெல்லியில உள்ள உடல. இப்ப விவசாயி கேட்கிற எல்லா கோரிக்கை, அது ஒரு புறம்போ கொத்தன் ஒன்றிய அமைச்சருடைய பையன் அங்க ஏத்தனானே ஆறு விவசாயிகளை கொண்டு போட்டான் பிஜேபிக்காரர். அதை யாருமே கேட்கல. இவ்வளவு அக்கிரமா பண்ணுவீங்க. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பார்த்தா சோசியல் மீடியால வைரலா போய் ஒரு பிஜேபி எம்எல்ஏ போய் போலீஸை போட்டு அடிக்கிறான், செம்ம அடி பாவம் அந்த போலீஸ். அவரு செம பர்சனாலிட்டி தான் இருக்கிறார். அச்சாரண அந்த எம்எல்ஏ கீழே வந்து செத்தே போடுவோம், அவர் அடி வாங்குறாரு. என்ன பண்றது? பிஜேபி சங்கிங்க, ஆர்எஸ்எஸ், இந்த பாரதிய ஜனதா கட்சியோட அக்கிரம அட்டுழியங்கள் எவ்வளவு பாக்குறீங்களா? நான் ஒண்ணு வேணாம், ஏன்னா இன்னைக்கு சொல்ற விவசாயி இவ்வளவு கோரிக்கை வச்சிருக்கீங்களா, அவங்க எவ்வளவோ இழந்துட்டாங்க, உயிர் சேதம், மானம் போச்சு, தன்மானம் போச்சு, சுயமரியாதை போச்சு, எல்லாம் போச்சு. அவங்க காசு பணம் சொத்தெல்லாம் போச்சு. இந்த போராட்டம் போராட்டம் போராடி போராடி வாழ்க்கையெல்லாம் போராடி போராடக்கூடாதான், போராடுற சட்டத்துக்கு விரோதமானதான். அது ரெண்டு அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர் சொல்றான், யூனியன் மினிஸ்டர், போராட சட்டத்துக்கு விரோதமானது. போராட என்று சொன்னால் இந்த நாட்டுக்கு விடுதலை கிடைத்திருக்காது. நாட்டு விடுதலைக்கும் பிஜேபிக்கும் ஆர் எஸ் எஸ்க்கு என்னடா சம்பந்தம்?
அண்ணல் காந்தியை சுட்டு கொன்ன கோஷைக்கு மாலை போடுற பசங்க தானே நீங்க. இங்கிலீஷ்காரன்ட்ட அவனுடைய எச்ச வாங்கி சாப்பிட்ட சவர்காருக்கு பிறந்தநாள் கொண்டாடுறவங்க, சவர்கார் தான் எங்க தலைவர்னு சொல்றவங்க தான் நீங்க. உங்களுக்கு என்ன தெரியும் நாட்டு விடுதலை பத்தி? ஒரு போராட்டம் ஒரு புரட்சி தான். ஒரு பிரச்சனை என்று சொன்னால் போராட்டம் புரட்சி தான். ஒரு விடிவு காலம் பிறக்க முடியும். போராடினாதான், புரட்சி செஞ்சாதான் ஒரு விடிவு காலம் பிறக்கும். அன்றைக்கு ஆங்கிலேயரோட ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து ஆயிரக்கணக்கான நம் நாட்டினுடைய இளைஞர்கள், மூத்த முன்னோடிகள், மன்னர்கள் ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து அவர்கள் போராடிய காரணத்தால் தான் இன்றைக்கு சுதந்திர இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஜாலியன் வல்லபாதர்கள் எத்தனை பேர் சுட்டுக் கொன்னான். கப்பலோட்டி தமிழன் வ உ சி சிதம்பரனார் நாற்பது வருஷம் சக்கிழ்த்தார். திருப்பூர் குமரன் துப்பாக்கி குண்டுக்கு மார்பு காட்டார். பகத்சிங் ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து பாராளுமன்ற வளாகத்துக்குள் குண்டு மட்டும் தான் வீசினார், யாரையும் கொல்லவில்லை, தூக்கிலிடப்பட்டார். இத்தனை பேர் போராடிய காரணத்தினால்தான் இன்னைக்கு இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வந்திருக்குது. போராட்டம் தான் முக்கியம். போராட்டம் தான் நம்ம பிரச்சனை என்னன்னு தெரியும். போராட்டம் தான் தெரியணும். இல்ல ஒரு நல்ல தலைவர் தளபதி போல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட மாடல் ஆட்சியாக இருந்தால் விவசாயிகள் பிரச்சனை என்னன்னு காதுக்கு தெரியும். உனக்கு தெரிஞ்சு நீ தெரியாத மாதிரி நீ ஜாலியா பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் துணி போட்டுன்னு தலையில குஜராத் தொப்பி ஒரு ரெண்டு மூணு லட்சம் ரூபாய்க்கு போற பிளைட் எல்லாம் பார்த்தா சும்மா ஆறாயிரம் கோடி ஏழாயிரம் கோடி பிளைட்டு. நம்ம உலகம் பூரா உலக சுற்று வாலிபர் மாதிரி மரியாதை கூறி ஐயா மோடி சுத்திட்டு இருக்காரு. என்னத்துக்கு இந்தியாவுக்கு வராருன்னு கேட்டா துணி அழுக்காச்சுன்னா துணி தோஷம் போத்த வந்துட்டு போறாரு. இப்ப தேர்தல் வருவார், வடவடியா கதகதையா சுடுவார். ஆனா இந்த விவசாயிகளுக்கு நன்மை செய்த தலைவன், விவசாயிகளுக்கு நன்மை செய்த தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர். மூணு பைசா குறைச்சு கேட்டாங்க யூனிட்டுக்கு. மூணு பைசா நாராயணசாமி நாயுடு மூணு பைசா குறைச்சு கேட்டாங்க. முப்பது பேர் இறந்து போனாங்க அன்னைக்கு எம்ஜிஆர் ஆட்சியில. இது எம்ஜிஆர் குறை சொல்லிட்டாங்க, யாருன்னா எடுத்துக்கு போறீங்க. நடந்தது மூணு பைசா சுட்டு கொண்டாங்க. பச்சை துண்டு போட்டவங்களாம் அடுறான்னாங்க. அச்சவன் யாருன்னு கேட்டா தமிழ்நாடு போலீஸ் இல்ல, பக்கத்து மாநில போலீஸ் கூட்டு வந்து அடுறான்னாங்க. விவசாயிகள் மட்டுமா பச்சை துணி பச்சை துணி போட்டு போனாங்க. அப்ப இந்த காவடி எடுக்கிற சீசன் பழனிக்கு அவன் காவடி, அவங்களும் காவடி எடுக்கிற பக்த கோடிகள் முருக முருகனுடைய பக்தர்கள் எல்லாம் பச்சை துண்டு போட்டுன்னு வடிவேலு முருகனுக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா, தமிழ் கடவுள் முருகனுக்கு அரோகரான்னு போயிருந்தாங்க. பார்த்தாங்க பச்சை துண்டான அவனையும் வச்சாங்க, முருகர் பக்தரையும் வச்சாங்க. எல்லாரும் வச்சு மண்டை உடைச்சு முப்பது பேர் இறந்து போனாங்க. தலைவர் கலைஞர் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன் முதல் முதல் தலைவர் கலைஞர் போட்ட கையெழுத்து இலவச மின்சாரம் போடுறான். அவன் பத்து ஏக்கரா, அஞ்சு ஏக்கரா, ஒரு ஏக்கரா, அரை காணி, நூறு ஏக்கரா இருந்தால் விவசாயியா உனக்கு இலவச மின்சாரம். விவசாய கடன் தள்ளுபடி பண்ணாரு. இன்னைக்கு உழவர் சந்தை திட்டம் நரேந்திர மோடிஜி அவர்களே, இன்னைக்கு உழவர் சந்தை திட்டம் விவசாயிகளையோ சின்ன சின்ன கோரிக்கை வச்சாங்க. அதை உன்னால செய்ய முடியாம கால் மேல கால் போட்டுன்னு அதை பார்த்து மோடி ரசிக்கிறார். வெளிநாட்டினுடைய காளான் சாப்பிட்டு சொன்னாங்களே, நாடே பத்தி இருந்துச்சு, நீரோ மன்னன் பிட்டில் வாசித்திருந்தான். அவர் தான் இவரு நரேந்திர மோடி. அவர் தாங்க நரேந்திர மோடி. விவசாயிகளுக்கு அவங்க அவங்க விளைக்கிற காய்கறிகளை அவங்களே போய் டைரக்டா மக்கள்கிட்ட விற்பனை பண்ணணும். டைரக்டா மக்களுக்கும் விளை விளைநிலங்களில் காய்கறிகளை விளைக்கிற விவசாயிக்கும் மக்களுக்கும் நேரடி தொடர்பு இருக்க வேண்டும் என்று இந்திய துணைக்கண்டத்தில் இந்த உலகத்தில் உழவர் சந்தை என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்த ஒரே தலைவன், முதல் தலைவன், ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிற தலைவர் கலைஞர். தலைவர் கலைஞர் அந்த திட்டத்தை கொண்டு வந்த பிறகு தெலுங்கு தேசம் கட்சி ஆந்திரால, அன்னைக்கு தெலுங்கானா பிரியல, ஆந்திரால தெலுங்கு தேசம் கட்சி சந்திரபாபு நாயுடு கலைஞர் அற்புதமான திட்டத்தை கொண்டு இருக்கிற கொண்டு வந்திருக்கிறாரு உழவர் சந்தை. அதை ரைத்தர் பஜார் என்கிற திட்டத்தை அங்கே ஆந்திராவிலே சந்திரபாபு நாயுடு கொண்டு வந்தார். ரைத்தர் பஜார். அவர் அழகா அந்த திட்டத்தை துவக்கும் போது சொன்னாரு, அழகா சொன்னார், ఎవరికి ధన్యవాదాలు చెప్పాలని చెప్పేసి తమిళనాడు చీఫ్ మినిస్టర్ కలైంజర్ గారికి మనం అందరూ ధన్యవాదాలు చెప్పాలా. తమిళనాడు రైతులు మాత్రం లేదు, ఆంధ్రప్రదేశ్ రైతు రైతర్ మన భారతదేశంలో మన ఇండియాలో అంత అంత రైతులకు మంచి చేసింది ఒక లీడరు ఎవరంటే మన Tamil Nadu chief minister D M K leader Kalaignar గారు ఉన్నారు. கலைஞர் கொடுத்த அந்த உழவர் திட்டத்தை பார்த்தா இங்க நான் ரைத்தர் பஜாரை கொண்டு வந்திருக்கிறார். தண்ணி இல்லாம, தண்ணி பிரச்சனை இல்லாம கலைஞர் பார்த்தனார். கிருஷ்ணா தண்ணீர் கொண்டு வந்தார். எவ்வளவு கர்நாடகாரன் தகராறு பண்ணாலும் காவேரி தண்ணீர் வந்துடும். கலைஞர் போ அன்னைக்கு கலைஞர் அமிச்சு அமைச்சர் அமிச்சு பேச வைப்பார். விவசாயிகளுக்காக ஆட்சி நடத்தினார் கலைஞர். அவரே ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். இங்க நான் ஒரு விவசாயி, நான் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர்னு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அவருன்னா இந்த பிரச்சனை இல்ல. இது வரைக்கும் மோடி கண்டிச்சு எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விட்டுருக்காரா? இந்த விவசாய பிரச்சனை பத்தி பேசியிருக்காரா? ஏன் மோடி சர்க்கார் விவசாயிகளுக்கு வைக்கிற கோரிக்கைகளை, ஆரம்பிச்ச கோரிக்கைகளை ஏன் காது கொடுத்து கேட்கலன்னு மோடி பேசிருப்பாரா? நீங்க விவசாயி, அவரே ஒரு விவசாயி. யாரு? எடப்பாடி பழனிசாமி. நானே ஒரு விவசாயி. இந்த இந்த ஒருத்த இந்த ஒரு லூசு சீமான் சாமான்னு சுத்தி நிற்கிற அவர் இலவச மின்சாரம் விவசாயத்துக்கு என்னுடைய விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுத்துட்டு அசிங்கப்படுத்திட்டு கடன் தள்ளுபடி பண்ணிட்டு விவசாயிகளை அசிங்கப்படுத்தி அப்புறம் ஏன் சீமான் சாமான பைத்தியக்காரன் சொல்ல மாட்டோம்? ஆனால் இன்றைக்கு விவசாயிகளுக்கு துணையாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அப்பெல்லாம் நெல், அப்பெல்லாம் வந்து இந்த நெல் களங்கள் இருக்கும். அந்த நெல்லை எடுத்துன்னு போயிட்டு அது அரிசியா வந்துட்டு உடைக்கிறது, அரிசியாக்குறது. அப்பெல்லாம் பெரிய பெரிய பணக்காரன் கிராமத்துல யாருன்னா பணக்காரன் மில்லு வச்சிருந்தா அரிசி அவன்கிட்ட தான் போய் எல்லாம் போய் அந்த அரிசியெல்லாம் போய் நெல்லை எடுத்துன்னு போய் அரிசியாக்குவாங்க. ஆனால் தலைவர் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அன்னைக்கே கலைஞர் ஆட்சியில அந்த நெல் களங்கள்லாம் அமைக்கப்பட்டது. இன்றைக்கு அந்த நெற்களங்கள் எல்லாம் அது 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 ஒரு நெற்களங்கள்லாம் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா, அது உடஞ்சி போயிடுச்சுன்னா அதை சரி செய்து விட்டு நெற்களங்களுக்கு பக்கத்திலே நெல் கொள்முதல் அலுவலகங்களை அமைத்திருப்பவர் தலைவர் தளபதி ஸ்டாலின். நெல் கொள்முதல் நீ அங்க நெல் களம் வச்சு அங்க அங்க நெல்லை எடுத்து வந்து அங்க அரிசி ஆக்கிறியா, அங்கே நெல் கொள்முதல் அரசாங்கத்தின் சார்பில் உனக்கு நல்ல விலை கொடுத்து விவசாயிகிட்ட அரசாங்கம் நெல்லை வாங்கிக்குது. இதெல்லாம் திமுக விவசாயிகளுக்கு செய்திருப்பது. எதுவுமே செய்யாமல் மக்களை வஞ்சிக்கிற மோடி மோடி மீண்டும் மூணாவது முறை நான் ஆட்சிக்கு வருவேன், ஏழைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்லி எல்லா விவசாயிகளையும் நமக்கு சோறு போட்ட விவசாயிய இன்னைக்கு நாலு பேர்கிட்ட கையேந்த வச்சிட்ட மோடி, நீங்க திரும்பி ஆட்சிக்கு வருவீங்களா? விவசாயிகள் உங்களுக்கு வாக்களிப்பானே. விவசாய வஞ்சிக்கிற மோடி, உங்களுக்கு இந்த போராட்டம் இந்த போராட்டம் இன்னைக்கு எதுவும் செய்ய போறது, இன்னொரு இன்னொரு இருபது நாளோ முப்பது நாளோ நீங்க பிரதமரா இருக்க போறீங்க, அவ்வளவுதான். நீங்க எதுவும் செய்ய போறதில்லை. ஆனால் தலைவர் தளபதி ஆலோசனைப்படி, தலைவர் தளபதி வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு இந்தியா கூட்டணியிலே ஒரு பிரதமரை தலைவர் தளபதி உருவாக்குவார். அந்த பணியிலே இறங்கப் போகிறார். நாளை தமிழகத்தின் விடிவெள்ளி நமது மாண்புமிகு தமிழகத்துடைய விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அமைச்சர், இளைஞரணி செயலாளர், நமது வீட்டு பிள்ளை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வீதிக்கு வரப்போகிறார். மோடி ஆட்சிக்கு முடிவுரை எழுதுவதற்கு, சங்கிகளுக்கு சங்குவதற்கு. எனவே விவசாயிகளை கலங்காதீர்கள், கலங்காதீர்கள். தலைவர் தளபதி ஸ்டாலின் என்ற மாபெரும் தலைவர் இருக்கிறார். இந்த தேர்தலில் புதுவை உட்பட நாற்பது தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று தலைவர் அகில இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். தலைவர் தளபதி நல்ல பிரதமரை தலைவர் கலைஞர் போல நாட்டுக்கு அடையாளம் காட்டப்படுவார். விவசாயிகளின் பிரச்சனை அத்தனையும் தீர்க்கப்படும். நன்றி, வணக்கம். குடியாத்தம் குமரன் மீண்டும் உங்களை நாளை சந்திக்கிறேன்.